ரொம்ப சிறந்த நாள், துன்பங்களை தீர்க்கக்கூடிய நாள் அப்படின்ட்டு எல்லாருமே நம்ம வந்து விரதம் இருந்து ரொம்ப எளிமையான முறையில் நம்ம விரதம் இருந்து விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு பண்ணலாம்.
श्रीगौरी वक्त्रपद्मार्का श्रीविघ्नेशा गजानना उत्तिष्ठ सुरसम्पूज्या त्रैलोक्यं पालनं कुरु।
அதிலும் இந்த ஆனி மாதத்தில் வர்றது, இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
श्रीगौरी वक्त्रपद्मार्का श्रीविघ्नेशा गजानना उत्तिष्ठ सुरसम्पूज्या त्रैलोक्यं पालनं कुरु।
ஒருவர் வந்து எப்படிப்பட்ட கெட்ட கர்ம வினையால் தாங்க முடியாத வேதனைகளை அனுபவிச்சுக்கிட்டு வந்தாலும் அவர் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் கர்ம வினைகளும் முன் ஜென்ம பாவங்கள், இந்த பிறவியில கடந்த காலங்களில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி அவர்களின் துன்பங்கள் படிப்படியாக குறைந்துரும் அப்படின்னு நம்பப்படுது.
उत्तिष्ठोत्तिष्ठ हेरम्बा उत्तिष्ठ गणनायका उत्तिष्ठ करुणापूर्णा भक्तानां भाग्यदायका। उत्तिष्ठोत्तिष्ठ हेरम्बा उत्तिष्ठ गणनायका उत्तिष्ठ करुणापूर्णा भक्तानां भाग्यदायका।
வாழ்வில நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறத கண்கூட காண முடியும்.
श्रीयाम्बुवाहन शिवात्मज दिव्यगात्रा श्रीभिन्नदन्तधनुजान्तक सूक्ष्मनेत्रा सर्वार्तिदुःखशमना फणिराजसूत्रा देवा गणेश्वर विभो तव सुप्रभातम्।
சதுர்த்தி அப்படின்னால எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது விநாயக பெருமான் தான். விநாயக பெருமானுக்கு தான் சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, இது ரெண்டு.